ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய ஈமானிய நிகழ்வை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இஸ்லாம் சம்பந்தமாக எத்தனையோ விஷயங்கள் உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கு. அதை பற்றியான எச்சரிக்கைகளையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜும்மா தொழுத ஆலிமை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வு எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெருசலத்துல நடந்திருக்கு. நிச்சயமாக நீங்க இதை கேட்கணும். கேட்கும் போது தெரியும் நம்மளுடைய இஸ்லாமியர்களுடைய நிலைமை எப்படி இருந்து கொண்டிருக்குது, நாமெல்லாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புனித ஸ்தலம் அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று இடத்த வந்து பள்ளிவாசல்களை புனிதமாக்கி வச்சிருக்கான். அதுல மூன்றாவது புனிதமாக்கப்பட்ட பள்ளிவாசல் தான் அந்த அக்ஸா. முதல் பள்ளிவாசல் மக்கால இருக்கு, இரண்டாவது பள்ளிவாசல் மதீனாவில் இருக்கு, மூன்றாவது பள்ளிவாசல் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அக்ஸாவாக இருக்கு. அந்த பெரிய பள்ளிவாசல்ல தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நமக்கு இங்கே நம்மளுடைய ஊர்ல எல்லாம் ஒரு பெரிய பள்ளிவாசல்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பள்ளிவாசல் அந்தந்த ஏரியால இருக்கும். அந்த மாதிரி ஜெருசலத்துல இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசலை விட மிகப்பெரிய பள்ளிவாசல்னா அந்த பள்ளிவாசல் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மா நாள்ல நோன்பு நாள்ல எல்லாம் ஸ்பெஷலாக அங்கதான் தொழுக போவாங்க. ஆனா நமக்கு தெரியும் ஒன்னே முக்கால் வருஷமாக அங்க போர் நடந்துட்டு இருக்குது காசாவில். காசால போர் நடந்தாலும் வெஸ்ட் பேங்க்ல போர் நடக்கல. காசாவும் வெஸ்ட் பேங்க்கும் தனித்தனி ஊருக. ஆனா இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்கன்னா காசால போர் செஞ்சுட்டு வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து என்ன பண்றாங்கன்னா கைப்பற்றுறதுக்காக நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜெருசலத்துல இருக்கக்கூடிய அக்ஸா பள்ளியில இந்த அநியாயம் நடந்திருக்கு. அந்த பள்ளிவாசலுக்கு வராத நபிமார்களே இல்லை. சுபஹானல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ல இருந்து எல்லாருமே வந்திருக்கக்கூடிய பள்ளிவாசலாக அதுதான் இருக்கு. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணம் சென்றது அந்த பள்ளிவாசல்ல தான். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பள்ளிவாசலுக்கு ஏராளமான வரலாறு இருக்கு. அதுவும் காபாவுடைய திசை நமக்கு வந்து கொடுக்கப்பட்டதுக்கு முன்னாடி நம்ம அக்ஸாவை பார்த்து தான் தொழுதுட்டு இருந்தாங்க. யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தொழுதுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தொழுக தொழுக கட்டளை வருகிறது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, திசையை மாத்துறாங்க. அப்ப அக்ஸா அப்படிங்கிறது ஒரு சாதாரண பள்ளிவாசல் கிடையாது. நம்ம எப்படி நம்ம காபாவை பாக்குறோமோ மதினாவை பாக்குறோமோ அதுல அடுத்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அக்ஸாவுக்கு தான் உண்டு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காபா திசை மாற்றப்பட்ட பிறகு நம்ம அதிகமாக அக்ஸாவை பத்தி யோசிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா நிகழ்வுகளுமே பாத்தீங்கன்னா எல்லா நபிமார்களும் வந்து போன இடம்னு நம்ம சொன்னோமே, அப்ப அது எந்த அளவுக்கு முக்கியமான இடமா இருந்திருக்கும்னு பாருங்க. அதனாலதான் மெஹ்ராஜுடைய பயணம் போகும்போது கூட காபாவுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அக்ஸாவுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து புறாக்குடைய வாகனத்துல என்ன பண்ணிருப்பாங்க, ஏழு வானத்துக்கு போயிருப்பாங்க. சுபஹானல்லாஹ், அங்கிருந்து நேரடியாக போல அக்ஸாவுக்கு வந்துட்டு அக்ஸாவுல இருந்த எல்லா நபிமார்களும் எல்லா நபிமார்களும் அங்க இருப்பாங்க. அவர்களுக்கு இமாமாக நபி அவர்கள் நின்று தொழுவாங்க. தொழுதுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, அங்கிருந்து வானத்துக்கு போயிருப்பாங்க. சுபஹானல்லாஹ், அப்படி ஒரு நிகழ்வு கூட வந்து பாத்தீங்கன்னா அக்ஸாவுல நடத்தப்பட்டிருக்கு. அப்படி புனிதமாக்கப்பட்ட இடத்த வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தொடர்ச்சியாக யூதர்கள் கைப்பற்றணும்னு ஆசைப்படுறாங்க. கைப்பற்றணும்னு மட்டும் ஆசைப்படல, அழிக்கணும்னே ஆசைப்படுறாங்க. கேட்கறக்கே ரொம்ப ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு தான். அவங்கள பொறுத்தளவுக்கு அந்த இடத்துல அவங்களுடைய கோயில் இருந்துச்சாமா, அதை திருப்பி வந்து கட்டணும் அப்படிங்கிறத அவங்களுடைய ஆசை. அதனால என்ன பண்றாங்க, அக்ஸாவுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அது சாத்தியமான்னு கேட்டா உடனே அது சாத்தியம் இல்லை, அதை கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்யணும் அப்படிங்கறதுக்காக தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கும் அங்க தொழுக வர்றவங்களுக்கும் நிறைய கெடுபிடிகளை விதிச்சிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சு போர் ஆரம்பிச்சு. இந்த ஒன்னே முக்கால் வருஷத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற பெண்கள் மட்டும் தான் தொழணும், அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் தான் தொழணும்னு சொல்லிட்டு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அப்ப மிச்சவங்களாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிச்சவங்க யாருமே அக்ஸாவுக்கு வந்து தொழுவக்கூடாது, வேற பள்ளிவாசலுக்கு போய் தொழுதுக்கோங்க, வீட்லயே தொழுதுக்கோங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஐம்பது வயசுக்கு மேல அறுபது வயசுக்கு மேல வர்றவங்களை மட்டும்தான் உள்ள விடுறாங்க. அப்படி உள்ள விட்டவங்களை வந்து இமாமத் செய்யறதுக்கு ஆள் வந்து நிப்பாங்கல்ல, இமாம் வந்து நிப்பாங்கல்ல, அந்த இமாம் வந்து பாத்தீங்கன்னா எண்பது வயசுக்கு மேற்பட்டவராக இருக்கிறாரு. அவர் ரொம்ப நாளாக வந்து அங்க வந்து தொழுகு வச்சுட்டு இருக்காரு, பயான் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் ஜும்மா தொழுதுட்டு என்ன பண்றாரு, பயான் செய்யறாரு. உடனே என்ன பண்றாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறாரு, இஸ்ரேல் செய்யக்கூடிய விஷயங்களை பேசுறாரு அப்படிங்கறக்காக அவர் கைது பண்ணியிருக்காங்க. இது முதல் தடவை இல்லை, இது ரெண்டாவது தடவை. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து தொழுகை வச்சுட்டு ஜும்மா நாள்ல ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, பயான் பண்ணியிருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, நாம இங்க இருக்கக்கூடிய இடத்துலயே பாலஸ்தீனத்தை பத்தி தான் பயான்ல அடிக்கடி பேசுறோம் ஜும்மால. ஆனா பாலஸ்தீனமே அவங்க தான் அப்படிங்கும்போது அவங்க பேச மாட்டாங்களா, அவங்க துவா செய்ய மாட்டாங்களா, இஸ்ரேலை வந்து நாசம் அடையட்டும்னு சொல்ல மாட்டாங்களா? அது அவங்களுக்கு என்னவா இருக்கு, இஸ்ரேலுக்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப அங்க வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பள்ளியில தொழுதுட்டு இருந்த அந்த இமாமி தொழுது முடிச்சுட்டு துவா செஞ்சிருக்காரு, பாலஸ்தீனத்தை வந்து இப்படி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்களே இஸ்ரேலு, அதுல இருந்து நீ காப்பாத்தியா அல்லா, அதே மாதிரி காசா மக்களை அநியாயமாக சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்களே, சாப்பாடு கொடுக்கறதுல தண்ணி கொடுக்கறதுல எத்தனை உயிரிழப்பு, தினமுமே ஆக்கிரமிப்புகள் நடந்துட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா, எங்களுக்கு ஒரு உதவி இல்லையா, நீதான் காப்பாத்தணும், எத்தனையோ படைகளையும் போர்களையும் நீதான் எங்களுக்கு வெற்றி பெற வச்ச, அதே மாதிரி என்ன பண்ணும் இந்த தடவை இஸ்ரேலையும் வெற்றி பெறவே எங்களுக்கு சுதந்திரத்தை கொடு, எங்களுடைய அக்ஸாவை எங்களுக்கு மீட்டு கொடு, எல்லா நபிமாரும் வந்த இந்த புனித ஸ்தலத்தை எங்களுக்கு உரிதாக்கி வைன்னு சொல்லிட்டு அவர் உருக்கமாக வந்து கேட்டிருக்காரு. துவா கேட்டதுக்கு அப்புறம் அந்த அன்னைக்கே பாருங்க, உள்ளக்குள்ள நடக்கிறது அவங்களுக்கு வெளியே தெரியும் இஸ்ரேல் ராணுவத்துக்கு. ஏன்னா வெளியும் ஆளை குவிச்சு வச்சு பார்த்துட்டு இருக்காங்க, உள்ளக்குள்ளேயே கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அதனால வெளியே வரும்போதே அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் தடவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு என்ன பண்ணாங்க, ஆறு மாசம் தடை விதிச்சிருக்காங்க. ஆறு மாசத்துக்கு அவரு அக்ஸாக்குள்ள தொழுகை வைக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அக்ஸாக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அஸ்தோஃபுல்லா, ஆறு மாசம் அந்த இமாம் அக்ஸாவுக்கு வரவே இல்லை, அக்ஸாவுடைய இமாமே அக்ஸாவுக்கு வரல. ஆறு மாசம் முடிச்சு இப்ப இந்த வாரம் தான் வந்திருக்காரு. அப்போதும் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இப்ப அவரை புடிச்சிட்டு போயிருக்காங்க. புடிச்சிட்டு போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் ஆறு மாசம் தடை போடுவாங்க. இவங்களுடைய வேலையே இதுதான். தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அங்க இஸ்ரேலை பத்தி பேசக்கூடாதும்பாங்க. ஆனா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வெளியே வந்து பள்ளிவாசல்களை சுத்தி வந்து ஆக்கிரமிச்சிருப்பாங்க. இந்த உலகத்துல நம்ம எண்ணிக்கையில எவ்வளவோ அதிகரிச்சு வந்துட்டோம். இன்னைக்கு அதிகமாக வந்து மக்கள் கொண்ட மதத்துல நம்மளது இரண்டாவது இடத்தை பிடிக்குது. ஆனாலும் என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியறது இல்ல. எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யாரும் வந்து சவுதி போன்ற நாடுகள் கூட வாய் திறக்கிறதே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களும் யூதர்களும் அவர்களுடைய ஆட்சியை அதிகாரத்தை வச்சு அவங்க விருப்பமானதை செஞ்சுட்டு இருக்காங்க. முஸ்லீம்களுக்கு போய் தொழுகிறதுக்கு கூட வந்து உரிமை இல்லாமல் போயிருச்சு. பார்த்துக்கோங்க, ஆலிமை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே ஐம்பது வயசு கீழே இருக்கிற யாருமே உள்ளக்குள்ள வரக்கூடாது. யாருமே, அது பெண்களோ ஆண்களோ சிறுவர்களோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு கீழே வரக்கூடாது. ஏன்னா ஐம்பது வயசு கீழே இருக்கிறவங்களாம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்களாமா, சண்டை போடுவாங்களாமா, அவங்க வந்து என்னவா இருப்பாங்க, அவங்க வந்து ஆயுதத்தை கூட கொண்டு வருவாங்கன்னு பயந்துக்கிறாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க மட்டும் தான் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகணும் ஜும்மா நாள்லன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு கெடுபிடியான ரூல்ஸை நம்மளுடைய புனித ஸ்தலம், மூன்றாவது புனித ஸ்தலத்துல போட்டு வச்சிருக்காங்க. நாம கண்டிப்பா இங்கிருந்து என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யணும். அல்லாஹ் மறுமை நாள்ல இதையெல்லாம் கேள்வி கேட்பான், நீங்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கலையா, இதெல்லாம் கேட்கலையா, அவர்களுக்காக நீங்க ஒரு துவா கூட கேட்கலையா? அந்த அக்ஸாவுக்காக அங்க காசால அத்தனை மக்கள் உயிரை விட்டுட்டு இருக்காங்க. வெஸ்ட் பேங்க்ல அத்தனை பேர் கைதாயிட்டு இருக்காங்க. நம்ம இங்கிருந்து அந்த பள்ளிவாசலை எங்களுக்கு மீட்டு கொடுன்னு நம்ம கேட்கறதும், அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுன்னு கேட்கறதும், அங்க இருக்கக்கூடிய ஆலிம்களையும் அந்த மக்களையும் வந்து அங்க நிம்மதியாக தொழுகவேன்னு கேட்கறதுமாவது நம்மளுடைய கடமையா இருக்கும். நம்மளால வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யலாம். ஆனா கடைசிக்கு நம்ம அவர்களுக்காக கேட்கக்கூடிய ஒரு துவா போதும், மறுமையில நம்மளை காப்பாத்தும். இது வந்து இந்த உலகத்துல அவங்கள காப்பாத்துறது மட்டும் கிடையாது, மறுமையில நம்ம வாழக்கூடிய நாள்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி அல்லாஹ் கேட்பான். அதை பத்தி நம்ம பராமுகமாக இருக்க முடியாது. அதை நினைவுபடுத்துறதுக்காக நம்ம இதுக்கு சொல்லியிருக்கோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு பின்னாடி தொழுகையில துவா செய்ய சொல்லி அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. நீங்களும் இனிமேல் அவர்களுக்காக அக்ஸாவுக்காக துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இந்த மாதிரியான படிப்பினை நிகழ்வுகளுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு காமிச்சு அவங்களும் துவா செய்யறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.